நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து அவங்களால சாமிக்கு வந்து 100 குடம் தண்ணி வந்து ஊற்ற முடியல. கடைசியில் வந்து மயங்கி கீழேயே விழுந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை வந்து நம்ம தமிழ் வந்து கடைசியில் வந்து முடிச்சு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அழகர் வந்து நம்ம இவர் இருக்கார்ல, தர்மலிங்கத்தை வந்து நொண்டி அடிக்க வச்சிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, ஏய் உனக்கு எதுக்குடி இதெல்லாம் தேவையா? 100 குடம் உன்னால் எப்படி அங்கே இங்கேருந்து அங்கே கொண்டு போய் சாமிக்கிட்ட ஊற்ற முடியும்? அதெல்லாம் முடியாதுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைடி, நான் யாருக்காக பண்ணுறேன்? ஆதிக்காக தானே பண்ணுறேன். அவருக்காக என்னனாலும் பண்ணுவேன், இதுக்கு மேலேயும் பண்ணுவேன். என் உயிரை கொடுக்கணுன்னா கூட நான் கொடுப்பேன்டி, அந்த அளவுக்கு ஆதி வந்து எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி ஏன்டி இப்படியெல்லாம் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாடி, நான் அவரை வந்து எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன். வேறு யாராக இருந்தாலும் என்னை அந்த இடத்துல விட்டுட்டு இந்நேரம் போடி அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து இங்கே வந்து எனக்காக அவரோட பணக்கார வாழ்க்கையை விட்டுட்டு அவர் வந்து இங்கே இருந்தார். பணம் எல்லோரும் சொல்லுவாங்க ஆதி வந்து பணக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் உண்மையாகவே எவ்வளோ ரிச்சானவர், எவ்வளோ பணக்காராக இருந்தார் எனக்கு தான் தெரியும். ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி கூட எனக்காக வந்து அவரோட வாழ்க்கையே வந்து விட்டுட்டு வந்தவர் தான். அவருக்காக இதை கூட பண்ண மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடி வா, நான் சொன்னால் நீ என்ன கேட்க வா போகிற, வா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து குடத்துல வச்சு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம தர்மலிங்கத்தை காட்டுறாங்க. அவர் வந்து எல்லா சாமியும் கோயிலில் வந்து தொட்டு கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து பின்னாடி வந்து ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து அவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே அதை அட்டன் பண்ணி பேசுகிறாரு. யாருன்னு பார்த்தா அங்கிட்டு அழகர் வந்து கால் பண்ணுறாரு. என்ன எங்கள் மாமன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும், அங்கே வாரு தம்பி, அவர் வந்து தனியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா இதுதான் கரெக்டான டைம், நான் சொல்லி கொடுத்ததை அவர்கிட்ட சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி அழகர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் வேஷம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த அண்ணன் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அவர் வந்து தர்மலிங்கம் வந்து கிராஸ் ஆகுறாங்க. அப்போ போய் வந்து தர்மா தர்மா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னடா இந்த சாமியார் வந்து கண்ணை மூடிக்கிட்டு இருக்காரு, ஆனால் நம்ம பேரை வந்து கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சாமி கூப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல தர்மலிங்கம் கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் சீடரே, உன்னை கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சாமி என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உன்னை நான் கூப்பிடலை, உன்னை வந்து சிவன் கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உடனே சாமி சிவன் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிறாரு. கும்பிட்டுட்டு சொல்லுங்கள் சாமி எதுக்கு இப்போ என்னை கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உன் வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கு காரணமே வந்து உன் பொண்ணு வந்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தால அவன் தான், அவனால தான் உனக்கு வந்து இப்போ பிரச்சனை வந்திருக்கு. இப்போ அவனை நினச்சி உயிர் பயமே உனக்கு வந்திருக்கு, அதனால தான் இந்த சாமியை தேடி வந்திருக்க சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாங்க. ஆமாம் சாமி, எப்படி சாமி எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எல்லாமே இந்த சிவனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாமி அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு தர்மலிங்கம் கேட்காரு. இந்த கோயிலை வந்து நொண்டி அடிச்சுக்கிட்டே சுற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. என்ன சாமி நொண்டி அடிச்சுக்கிட்டே சுற்றி வரணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் இதெல்லாம் அந்த சிவன் தான் சொன்னார், செய்ய விருப்பம் இருந்தால் செய், இல்லைன்னா விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, செய்கிற சாமி செய்கிற சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயின்னு சொல்லிகிட்டே சுற்று அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நொண்டி அடிச்சுக்கிட்டே அவர் ஒரு பக்கம் சுற்ற ஆரம்பிச்சிடுறாரு. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதிக்கு வந்து தள்ளாடி தள்ளா நடந்துக்கிட்டு இருக்காங்க. 99 குடத்தை வந்து ஊற்றிட்டாங்க.
கடைசி குடத்தை ஊற்றும் போது பார்த்தா அவங்களுக்காக வந்து நடக்கவே முடியலை. ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க சாமிக்கிட்ட. டக்குன்னு ஊற்ற முடியாமல் அந்த குடத்தை வந்து கீழே போட்டாங்க. தண்ணியெல்லாம் கொட்டிடுது. அப்போது வந்து நம்ம ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏய் பாரதி, இதான் நான் முதல்ல சொன்னேன், உன்னால் முடியாது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொன்னேன், நீ எங்கே கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி நான் ஊற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஊற்றிடு, 99 குடம் ஊற்றிட்டு இந்த ஒரு குடம் மட்டும் ஊற்றலைன்னா அது வந்து இந்த பிரார்த்தனைக்கே பலன் இல்லாமல் போயிடும், ஒரு குடத்தை மட்டும் எப்படியாவது ஊற்றிடுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னால் முடியலையேடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பக்கத்தில் தமிழ் பார்த்துட்டு வராங்க. தமிழ் வந்து அம்மாவால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த குடத்தை தூக்கிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த குடத்தை தூக்கிட்டு அவங்க போய் ஒரு குடம் தண்ணி எடுத்து கொண்டு வராங்க. அம்மா வாமா எல்லோரும் சேர்ந்து ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடத்துல வந்து அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த விநாயகருக்கு வந்து அந்த 100வது குடத்தை வந்து ஊற்றிடுறாங்க. ஊற்றி முடித்த உடனேயும் பாரதி இப்போவே உன்னால் முடியலை, இனி வந்து சாமியை எப்படி நீ சுற்றி வருவ கோயிலை அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே இல்லடி நான் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பாக நடந்து வைப்பாங்கள்ல கேப் விடாமல், அந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து வச்சு பாரதி, தமிழ், ஆண்டாள் 3 பேருமே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து கோயிலை சுற்றி வந்துட்டாங்க. வந்தவொடனே அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு தமிழ் கால் வலிக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா அப்பாக்காக நான் என்னன்னாலும் செய்வேன், நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்கள கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா அழகர் வந்து அந்த சாமியாருக்கு வந்து கால் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு என் மாமன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நொண்டி அடித்து சுற்றிக்கிட்டு இருக்காரு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே வீடியோ கால் போடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீடியோ கால் போட்டு காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வீடியோ கால் போகிறாரு, இவர் நொண்டி அடிச்சுட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்துட்டு அந்த பக்கம் அழகருக்கு வந்து சிரிப்பு தாங்க முடியல, என்னடா இப்படி ஆக்கிட்டே உன்னைய அப்படின்னு நினச்சிட்டு அவர் ஒரு பக்கம் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தம்பி இந்த ஆள் சரியான முட்டாளாக இருப்பார் போல தம்பி, சொல்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்ட அந்த சாமியார் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.